குட்டி சூப்பர் குட்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி?
ஆமா,
ரெண்டும் மாசம் குட்டியா இருக்கும்.
ரெண்டரை மாசம்.
ரெண்டரை மாசம் குட்டியா இருக்கு. நல்லா தரமான குட்டி.
ஆமா ஆமா ஆமா.
ஒண்ணு நாட்டுக்குட்டி, ஒண்ணு எட்டையாபுரம் குட்டி, அப்படிதானே? என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டு ப- பதிமூணு.
பதிமூணு ரூபா. ஃபர்ஸ்ட் அவ என்ன விலை சொன்னாவ?
ஆமா, அவங்க பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஃபர்ஸ்ட் பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. ரெண்டாயிரம் குறைச்சு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
அது பெருநாள் பக்கத்து தான் இருக்கும்.
ஒரு நாள் வரைக்கும் வரைப்பியா வளர்ப்பீங்க? வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டில் கிடக்கு.
வீட்டை குட்டி கிடக்கு அப்படிதானே?
ஆ ஆமா.
என்னென்ன இறலாம் கொடுப்பிய?
ஆ ஆ இற பில்லு கீரை.
என்னென்ன இற கொடுப்பிய? ஆ ஆ இதெல்லாம் கொடுப்பியா அப்படிதானே? கிருமி மருந்து கொடுப்பீங்களா? அப்படி கிருமி மருந்து அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருவேன்.
ஆமா, அது கொடுப்போம்.
எந்த ஊர் போகுதுங்க?
அதெல்லாம் இது கரிசி
பத்தமடை போகுது. சரிங்க, இப்போ ஒரு குட்டி வளர்க்க போறாங்கன்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுங்களேன்.
ஆ.
செம்பரி குட்டி வளர்க்க போறாங்கன்னா எத்தனை மாசம் குட்டியா வாங்கணும்?
ஒரு நாலு மாதம் குட்டியாவது இறந்து.
நாலு மாசம் குட்டி. அது குறைஞ்ச குட்டி வாங்கக்கூடாது. என்ன காரணத்துக்காண்டி வாங்கக்கூடாதுயா?
ஆமா, எங்க வீட்டு. ஆமா, பில்லு நல்லா குடிக்கணும்ல.
என்ன காரணத்துக்காண்டி? ஓ, பில்லு கடிக்கக்கூடிய குட்டி தான் வாங்கணும். அது குறைஞ்ச குட்டி வாங்கக்கூடாது அப்படிதானே சொல்றீங்க?
ஆ ஆமா ஆமா,
சரி, ஓகேங்க. இந்த குட்டி செம்பரி குட்டி வளர்க்கணும் லாபம் இருக்கா இல்லைங்களா?
லாபம் இருக்கு.
லாபம் இருக்குண்ணே. இது பக்ரீத்தோட என்ன விலைக்கு போவீங்க?
ஆமா, இது பக்ரீத்தோட குட்டி வளர்ப்பை பொறுத்து ப பதினஞ்சு பதினேழு ரூபாய்க்கு போகும்.
இருபது ரூபாய்க்கு தாண்டியே போகணும். சரி, ஓகே, நன்றி. ஒரு கொடியாட்டு கிட்ட வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, சிறியத்தூர்
எந்த ஊருக்கா வாங்கிட்டு போறீங்க? சிறிய துறை. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடைக்கு.
கோயில் கூட. கோயில் கூட எப்பங்கய்யா?
கோயில் கூட இன்னைக்கு நைட்ல.
நைட்டு. இன்னைக்கு நைட்டுக்குள்ள அதுக்காண்டி இன்னைக்கு கோயில் கடை கோயிலுக்காண்டி இது வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, பல் போட்டதுதான்.
பல் போட்ட கிடாவா பல் போடாத கிடாவா? பல் போட்டதான்.
ஆமா,
என்ன விலை சொன்னாவ என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
அவங்க சொன்னது பதினாலாயிரம், பதினாலாயிரத்தி ஐநூறு, பதினாலு ஐநூறு, பதிமூணு ஐநூறு.
பதினாறு ஐநூறு சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? பதிமூணு ஆயிரம் தான் குறைக்க முடியுதுன்னா அதுக்கு மேல குறைக்க முடியலையா?
முடியாது முடியாது முடியாது.
முடியலண்ணே. நீங்க டேரக்டா வாங்கலாம் இல்ல தரகர் மூலமா பண்ணலாம்?
டைரக்டா வரும்.
டேரக்டா நீங்களே வாங்கிட்டீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
கருப்பு கடை தான் செய்வாங்க. நீங்க வந்து போ போர் கடை செய்றீங்க, என்ன காரணம் ஐயா?
எப்படி எப்படி?
கருப்பு கடை தான் எல்லாம் செய்வாங்க.
அது வந்து கோயிலுக்கு இது நாங்க எந்த கடாயும் வெட்டலாம், எங்களுக்கு வேண்டாம், அப்புறம் வேண்டாம்.
எந்த கடை வெட்டலாம், பிரச்சனை இல்ல. காய் அடிச்சாலும் பிரச்சனை கிடையாது. நல்ல தரமான குட்டினே.
ஆமா ஆமா,
கொடியாடு தான் விரும்புவீங்களோ? கறி டேஸ்ட்னாலயா இல்ல வேற எதுமா?
இது கறி டாக்ஸி தான்.
கறி டேஸ்ட் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமா, நல்லா இருக்கும்.
கறி டேஸ்ட் நல்லா இருக்கும். சரி, ஓ சுத்தமான நல்ல ஒரிஜினல் செங்கடா, நல்லா நாட்டுக்கடை வாங்கிட்டு போறீங்க. இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது கோயிலுக்கு வேணும்.
கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க பிரதர்?
நாங்கள் வடகுளத்துல வந்துருக்கோம்.
வடக்கங்குளத்துல இருந்து வந்திருக்கீங்க. மொத்தம் எத்தனை ரூபாய் வாங்கிருக்கீங்க?
இந்த ஒன்று தான், ஒரு கிடா தான்,
இந்த ஒரு கிட்டா மட்டும் தான் வாங்கிருக்கீங்க. பல்லு எப்படி பிரதர்?
ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு எல்லாம் கிட்டா தான். செங்கடா இன்னைக்கு வரத்துலாம் எப்படி இருக்கு? என்ன யாது
நிறைய கிடா வந்திருந்து, ஆனால் அந்த கிடா தான் பிடிச்சிருக்கிறேன்.
இந்த கிடா பிடிக்க காரணம் என்ன பிரதர்? என்ன ஆ
இது நல்லா கட்டி சோப்பு, ரெண்டு பல்லு. இப்போ நல்லா வளர்ப்புல இருக்கு, வீட்டு வளர்ப்பு.
நல்ல வளர்ப்பு நல்லா தோரணையா இருக்கு, அதனால அந்த கிட்டா வாங்கிக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
ஆமாம், விலை இருபத்தி ரெண்டு ரூபா தானே.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாவ. எவ்வளவு குறைச்சிய?
இது பத்தொன்பது ரூபா வாங்கியிருக்கு.
பத்தொன்பது ரூபா. எவ்வளவு ஃபர்ஸ்ட் கேள்வி நீ எவ்வளவு கேட்டிய?
பதினெட்டு
பதினெட்டு கேட்ட. எவ்வளவு மதிச்சு இந்த கிடா பார்த்தோன்னே நீங்க?
கிடா இருபத்தி ரெண்டு நாள் வாங்கலாம். அந்த கிடா
இருபத்தி ரெண்டு கிடானாலும் வாங்கலாம். நல்லா வளர்ப்புல இருக்கு அப்படிதானே?
வளர்ப்புல இருக்கான்.
ஜம்மு நல்ல தோரணையான கிட்டா. சரி பிரதர், நிறைய விட்டு எத்தனை மணிக்கு காலைல வந்தீங்க?
நல்லா நிறவிட்டு. காலைல ஆறு மணிக்கு வந்தேன்.
காலைல ஆறு மணிக்கு வந்தீங்க. எத்தனை கிடா பாத்திருப்பிய?
கிடா ஒரு ஏழு எட்டு கிடா கிட்ட பார்த்தேன்.
ஏழு கிடா பாத்தியே.
இருந்து வரோம்.
கலியா ஊர்ல தான். மொத்தம் எத்தனை ரூபாய் வாங்கிருக்கீங்க?
மொத்தம் அஞ்சு எண்ணம் வாங்கி.
அஞ்சு என்ன வாங்கிருக்கீங்க. இந்த ரெண்டு என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க? ஜம்முன்னு நல்ல கொடியாட்டு மாதிரி ரெண்டும் அப்படிதானே?
ஆ ஆமாம், வேலையை பல் போடல.
பல் போட்டதா பல் போடாதா? பல்லே போடலன்னா ரெண்டும் காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
ஆமாம், காயடிச்சு
காய் அடிச்சு என்ன விலை வாங்கிருக்கீங்க ரெண்டு சேர்த்து?
இருபத்தஞ்சாயிரம்.
ஆ இருபத்தி அஞ்சாயிரம் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
இருபத்தஞ்சு
சரிங்க. இந்த செவ்வளவு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
எவ்வளோ? பதினொன்றரை.
பதினொன்றாயிரம் வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம், பல் ரெண்டு பல் போட்டு.
பல் போட்டதா பல் போடாதா? பல் போட பல் ரெண்டு பல் போட்டதா? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க எல்லாமே?
கொடை கோயில் கொடைக்கு பதினாலு ரூபா.
கோயில் கொட்டைக்காண்டி. இந்த கருப்பு எவ்வளவு வாங்கிருக்கியா? பதினாலு. கால் லைட்டா வளசல் மாதிரி இருக்கு. கோயில் செய்யலாமா?
ஆமாம் ஆமாம், செய்யலாம்.
செய்யலாமா கோயிலுக்கு? அதெல்லாம் ஒண்ணு பிரச்சனை.
இன்னைக்கு பரவாயில்ல.
இன்னைக்கு பரவாயில்லண்ணா, விலைகள் பரவாயில்ல அப்படிதானே?
ஆ, விலையில பரவாயில்ல.
சரி சரி சரி. இந்த இந்த வாரம் வரல. நல்ல ஒரு சூப்பர் செம்மறி வீடு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க?
இது அஞ்சு மாசம் குட்டி.
அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும் ஜம்முன்னு.
ஆமா,
சரி ஓகே. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கோயில் காண்டி.
கோயிலுக்காண்டி. எந்த ஊர் போகுதுங்க?
இது மறுவாள் குட்டி.
மருவா குச்சி போகுது. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கி போறீங்க?
ஒன்பதாயிரம் சொன்னாங்க, ஏழு ரூபான்னு முடிச்சு.
ஏழு ரூபான்னு முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா,
என்ன மதிப்புல ஏழு ரூபா மதிப்பு வாங்கிருக்கீங்க?
இது வந்து வடக்கத்தி மாதிரி.
வணக்கத்து மாதிரி.
ஆ, நாட்டு மாதிரி வந்து கொஞ்சம் கரலும், வடக்கத்தி மாதிரி கொஞ்சம் நல்ல உண்டாகும், போசம் உண்டாகும்.
ஆ நல்லா இருக்குண்ணா, உண்டாகும். அதனால இதை வாங்கிருக்கீங்க.
ஆமா, நல்லா சாப் அடுத்த வருஷத்துக்கு.
கோயில் கூட எப்பவும் கோயில் கூட வாங்கிருக்காங்க. அடுத்த வருஷம் இப்பவே வாங்கியாச்சுன்னா எதனால இப்பவே வாங்குறாங்கய்யா?
ஆமா, இப்போ இப்போ வாங்கி வச்சு வளர்த்தா தான் பெரிய மாதிரி ஆக்கலாம்.
ஓ, பெரிய கிட்டா வாங்கிக்கணும் ஜம்முன்னு, அதுக்காண்டி இப்ப வாங்கியாச்சுன்னா.
ஆமா ஆமா,
அவங்க ஃபர்ஸ்ட் வேலை என்ன சொன்னாங்க?
ஒன்பதாயிரம் சொன்னாங்க.
ஒன்பது ரூபா சொன்னாங்க. ஏழு ரூபா அடிச்சு பேசிட்டேன்.
ஆமா.
சரி ஓகே. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
அண்ணா பள்ளக்கால குடிண்ணே.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
ஒரு அஞ்சு எண்ணம் வாங்கியிருக்கோண்ணே.
மொத்தம் அஞ்சுண்ணா வாங்கிருக்கீங்க. இப்போ கையில மூணு வண்டியில ஏற்றி வச்சு மீதிலாம்.
ஆமாண்ணே. ஆமாம், வண்டி இல்லாமல் ரெண்டு வச்சிருக்கேண்ணே.
சரி ஓகேண்ணே. என்ன தேவைக்காண்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
இல்லைன்னா கடைக்குண்ணே, நாளைக்கு ஆடி கடைக்கு, ஆடி வியாபாரத்துக்கு வாங்கி வியாபாரத்துக்கு
கடைக்காண்டி. ஆடி கடைக்காண்டி. ஓ, வியாபாரத்துக்காண்டி வாங்கிருக்கேன். மொத்தம் இது மூணு என்ன உருப்படி வாங்கிருக்கேன்?
மூணு இருபது.
இருபதாயிரம் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
அடிச்சு பேசாச்சு. இந்த இருபதாயிரம் என்ன மதிப்புல வாங்கிருக்கேன்?
என்ன எப்படி ஒரு இருபத்தி ரெண்டு ரூபாய் சரக்கு நமக்கு இருக்கு, வியாபாரம் இருக்கு.
சரக்கு இருக்கு, கறி இருக்கு அப்படிதானே?
ஆமாம், கறி இருக்கு.
ஓ, ரெண்டாயிரம் கூட தான் வாங்கிருக்கேன். நம்ம ரெண்டாயிரம் லாபம் கிடைக்கும், லாபம் கிடைக்கிற வாங்கிருக்கேன்.
ஆமாம், கம்பளம் இருக்கு. ஆமாம். ஆ பல்ல அம்பாசமுத்திரம் போகுது.
எந்த ஊர் போகுதுண்ணே? அம்மா சமுத்திரம் போகுது.
ஆமாம், மாற்றி.
சரி ஓகே.
ஆ.
எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமாம்,
எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டா கிராஸுங்களா? அது ஒரிஜினல் ஒரிஜினல் எட்டயபுரம் பொட்டு.
கிராஸில் ஒரிஜினல். ஆ ஆ ஆம், பல் போடல, பல் போடல.
ஆனா ஒரு வருஷம் உள்ள ஒரு குட்டியா இருக்கு அப்படிதானே? பல் போடல அப்படிதானே? பல்லே போடல. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. ஆடு மாப்பிள்ளை கடாய் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க பதினாலு சொன்னாங்க, ப பதிமூணு வாங்கியிருக்கு.
சரி, பதிமூணுன்னு வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம்,
சரிங்க. நீங்க ரெண்டு பல்லு கடை வாங்கலாமே, எல்லாம் சின்ன கடை வாங்குறீங்க, என்ன காரணங்கய்யா? பெரிய கடை வாங்கி வேண்டியதானே?
பெரிய கடைனா அது ஒரு வருஷம் வயசாயிரும்ல.
வயசாயிரும், அதனால இப்ப எல்லாம் கடை வாங்கணும்னு சொல்லி வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம், இது வாங்கினா நாலு வருஷம் நிற்கும்.
நாலு வருஷம் நிற்கும். சரி, பொட்டுக்குட்டி வரத்தெல்லாம் எப்படி இருக்கே இந்த வாரம்? எப்படி இருக்கு இந்த வாரம்?
வரத்துல சுமாராக தான் இருக்கு.
சுமாரா தான் இருக்குண்ணே.
ஆமாம், அது நிறைய இல்லை.
சரி, பொட்டுக்குட்டி எதனால ஏன் விரும்புறீங்க, என்ன காரணங்கய்யா?
கொஞ்சம் எடை வரும், கறி வரும், ரேட்டு கூட போகணும்.
கூட போகணே.
ஆ, எங்க ராமானுஜம் எங்கிட்ட ஒரு ஐம்பது ஆடு இருக்கு.
எந்த ஊரியா நீங்க? எந்த ஊர்ல குட்டி வளர்க்கிய? சரி, எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க மொத்தம்? ஐம்பது ஆடு இருக்கு. ஐம்பது ஆடுக்கு இந்த ஒரு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆடு மாப்பிள்ளை கடாக்கு வந்து என்னெல்லாம் பாக்கணுங்க? கால் கணம் பாக்கணுமா இல்ல வால் சரம் பாக்கணுமா?
நீ கால் நீளமாக இருக்கையான்னு பார்க்கணும், கால் சின்னமாக இருக்குன்னு பார்க்கணும்.
கால் தினமான் இருக்கு பாக்கணும்,
ஆமாம், விதை ரொம்ப இறங்கியிருந்தாலும் ஆடு பயிராகாது.
பயிராவாது. அதே மாதிரி பாக்கணும்னா.
ஆமாம்.
சரி சரி, ஓகே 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 ஓகே. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
திருச்சிபுரத்துல வரோம்.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் கிடா வாங்கிட்டு போறீங்க. இது என்ன இன கிடாண்ணே? நாட்டு கிடா இல்லையா?
இது நாட்டு கடை இல்லை, வடக்குள்ள கடா.
வடக்குள்ள கிடா அப்படிதானே? வடக்குள்ள கிடா.
ஆமா ஆமா ஆமா.
உயிரிட மதிப்பு வாங்கிருக்கீங்களா இல்ல மதிப்புல வாங்கிருக்கீங்களா?
இது வந்து உயிரிட மதிப்பு, உயிரிட மதிப்பு.
உயிரிட மதிப்பு வாங்கிருக்கீங்க. உயிரிட எவ்வளவு சொன்னாங்கய்யா?
நானூத்தி முப்பது ரூபா சொன்னாங்க.
நானூத்தி முப்பது ரூபா சொன்னாங்க. ஜம்முன்னு வாங்கி உயிரிட எவ்வளவு இருந்துச்சு கிட்டா?
ஆமா, முப்பத்தஞ்சு கிலோ இருக்கு.
முப்பத்தஞ்சு கிலோ. அப்ப எவ்வளவு கொடுத்தீங்க? விலை எவ்வளவு கொடுத்தீங்க?
பதினஞ்சு ரூபா கொடுக்கும்
பதினஞ்சு ரூபா கொடுத்தீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
கோயிலுக்கு
சரி ஓகே. உயிரிடல வாங்குறது நல்லதா இல்ல இட மதிப்புல வாங்குறது நல்லதையா?
உயிரிட வாங்குறது வந்து கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்குண்ணே, நம்ம ஏமாத்த மாட்டாங்க.
ஆமா ஆமா, இப்போ ஏமாற்ற மாட்டாங்க.
சரி,
இப்போ நம்ம சும்மா வாங்கணும்னா இதோட ரேட் அதிகமாக சொல்லுவாங்க.
ரேட்டோட அதிகமா சொல்லுவாங்க.
ஆ அதிகம்.
சும்மா இது ஒரு பத்தொன்பது ரூபா சொல்லுவாங்க அப்படிதானே?
ஆ பத்தொம்பது ரூபா சொல்லுவாங்க.
இது பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இது கறி நல்லா டேஸ்ட் இருக்குமா?
ஆமா ஆமா. ஆ கறி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கறி நல்லா டேஸ்டா இருக்கு. எப்போதும் இப்படி கடை தான் வாங்கிங்களோ?
நாட்டு கடாயும் வாங்குவோம், இப்படி கடாயும் வாங்குவோம். இந்த திருப்பி எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அதில் இது வாங்கி மொத்தம் அஞ்சு கிடா வாங்கி.
இப்படி கடை வாங்கிங்க. சரி, எத்தனை கடை மொத்தம் வாங்கிருக்கீங்க? அஞ்சு கடை வாங்கிருக்கீங்க. இது நீங்க தான் வாங்கிருக்கீங்களா?
ஆமா, இது இது கோயிலுக்கு தான்.
இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? கோயிலுக்கு தான்.
இது நா- நாட்டு தோலைக்குட்டி.
தோலைக்குட்டி அப்படிதானே?
நாட்டுக்குட்டி.
எவ்வளவு வாங்கிருக்கீங்க இது?
இது ஆறு ரூபாய்.
ஆறு ரூபானா? செங்குனால கொஞ்சம் ரேட் அதிகமா சொல் ரேட் அதிகமா தான் சொல்றாங்க என்னங்கய்யா?
செங்குரோட ரேட் அதிகமாக இருக்கு. ஆமா.
சரி, ஓகே ஓகே ஓகே. சூப்பர் கிட்ட ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு. காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியாண்ணே?
காய் அடிக்காத குட்டி.
காய் அடிக்காத குட்டி ஜம்முன்னு. பல் போட்டதா பல் போடாதானே?
பல் போடலை.
பல் போடல. என்ன தேவையான வாங்கிட்டு போறீங்க?
இது வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன வேலை சொன்னா என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அது பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
சரி, பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. நீ எவ்வளவு பஸ் கேள்வி கேட்டிய?
நான் ஃபஸ்ட்டு ஒம்பது ரூபா கேட்டேன்.
ஒன்பது ரூபா கேட்ட. எவ்வளவு முடிஞ்சு?
பத்து ரூபான்னு முடிஞ்சு.
பத்து ரூபா முடிஞ்சு. உயிர உயிரிட எவ்வளவு இருக்கும்? ஒரு மணிப்பு ஒரு மதிப்பு சொல்லுங்க.
உயிர உயிரிடனா பதினேழு கிலோ இருக்கும்.
பதி பதினேழு கிலோ வரும் அப்படிதானே?
நேழு.
சரி, ஓகே ஓகே. நல்ல ஒரு கொடியாட்டு கிட்ட அப்படிதானே? ஜம்முன். பல் போட்டதா பல் போடாத முக்கா?
பல் போட்டது தான்.
பல் போட்டது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறோம் முக்கா?
கோயிலுக்கு கொடை.
கோயில் கூட எந்த ஊர் போகுது?
செங்குளம்.
செங்குளம் போகுது. என்ன வேலை சொன்னாவ என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறோம்?
ப பன்னெண்டு ஐநூறு சொன்னாங்க.
ஏன் எவ்வளவு வாங்கிட்டு போறோம் முக்கா?
ஒம்பது எழுநூறு முடிச்சது.
ஒன்பது எழுநூறு முடிச்சிருக்கேன் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எப்போதுமே கொடியாட்டு கிட்ட தான் செய்வீங்களோ கோயிலுக்கு? எப்போதுமே கொடியாட்டு தான். என்ன காரணத்துக்காண்டி முக்கா? கறி டேஸ்ட் இருக்குமா இல்லாடி?
ஆமாம், கறி டேஸ்ட்டு.
கறி டேஸ்ட்டுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஓகே.
ஐயா கல்லூர்ல இருந்து வரேன், கல்லூர்ல இருந்து.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கியா?
ஒண்ணுதான்.
இந்த ஒண்ணு வாங்கிருக்கீங்களோ? இந்த ஒரு குட்டி வாங்கிருக்கியா?
ஆமா
நல்லா நல்லா வளப்புல குட்டி, நல்லா சுத்தமான கருப்பு அப்படிதானே?
ஆமா.
என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவன் பத்தாயிரம் சொன்னா ஒன்பதாயிரம் கொடுத்துருக்கான்.
ஒன்பதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடைக்கு
கோயில் கொட்டைக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே ஓகே ஓகே. கோயில் கூட இன்னைக்கு இன்னைக்கு தான் கொட்டை.
இன்னைக்கு தான் கொடை.
சரி, ஓகேங்க. ஜம்முன்னு சுத்தமான கருப்புனா எப்படி நல்லா தெளிஞ்சு வாங்கிட்டீங்களா? நிறைய குட்டி வந்திருக்கு அப்படி?
நிறைய வந்திருக்கு வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு. இதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஓகேங்க.